இந்த சந்தர்ப்பத்தில் திருக்குர்ஆனை நாம் புரட்டி பார்த்தால் சூரத்துல் ஃபாத்திஹா தொடக்கம் சூரத்துல் நாஸ் வரைக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திரும்ப திரும்ப சில விடயங்களை பேசுவதை நாம் பார்க்கலாம். அல்லாஹ் எதை பேசுகிறான் என்று சொன்னால், சாதாரணமா நீங்க ஓட்டிட்டு போற மோட்டார் சைக்கிள் இடையில நின்றுட்டேன்டா இன்ஜினை பழுது பார்ப்பது எப்படின்னு குர்ஆனுக்குள்ள இல்லை, அதாவது அதனுடைய டெக்னாலஜி இல்லை. இந்த ஃபேனை எப்படி செய்யறது என்பதை திருக்குர்ஆனுக்குள் நீங்க பாத்தீங்கன்னா அது குர்ஆனுக்குள்ள இல்லை. லைட்டை எப்படி கண்டுபிடிக்கிறது என்ற சித்தாந்தம் குர்ஆனுக்குள்ள இல்லை. திரும்ப திரும்ப குர்ஆனுக்குள் என்ன இருக்கிறது என்று பார்த்தால் மனித கல்புகளோடு தான் அல்லாஹ் பேசுகிறான். சாதாரணமா யுத்தங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா யுத்தத்துடைய வெற்றி சம்பந்தமாக ஓரிரு ஆயத்துகள் அல்லாஹ் முடிச்சிருவான். சூரா அஹ்ஸாப் எடுத்துக்கொண்டீங்கன்னா 33வது அத்தியாயத்துல அஹ்ஸாப் யுத்தத்தை பத்தி எத்தனை ஆயத்துகள் வருவதை நீங்க பாருங்க. ஆனால் நீண்ட தொடராக அல்லாஹ் மனிதனுடைய கல்புகளை பத்தி பேசுறான். காஃபிர்கள்டா யாரு, முனாஃபிக்கண்டா யாரு, மூமினண்டா யாரு? குர்ஆன் முழுவதும் நீங்கள் பிரட்டி பார்த்தீர்கள் என்று சொன்னால் நாம் மனிதர்கள் எதை அதிகமா பேசுவோமோ அதை அல்லாஹ் பேசவே இல்லை. எடுத்த உடனே அலிஃப்லாம் மீம் சூரத்துல் பக்ராவை பிரட்டினா அல்லாஹ் மூண்டா கல்பை பிரிக்கிறான். மூமின்கள் யார், அவங்க பண்பு என்ன, காஃபிர்கள் யாரு, அவங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஆன்சர்த்தஹும் அம்லம் துன்சிருஹும் லா யுமினூன். நீங்கள் நபியே போய் அவர்களுக்கு எச்சரித்தாலும் அவர்களுக்கு எச்சரிக்காமல் விட்டு விட்டாலும் அவர்கள் நம்ப போவதில்லை. இன்னொரு கூட்டத்தில் சொல்லுவாங்க, ஃபீ குலூபிஹிம் மரத், அவங்க கல்புல நோய் இருக்குது என்றால் முனாஃபிக்கள் அவர்கள் என்ன செய்வாங்க, நாங்க அல்லாஹ்வை நம்புறோம், யுகாதிஊன அல்லாஹ வல்லதீன ஆமனு, அல்லாஹ்வையும் ஈமான் கொண்டவர்களையும் அவர்கள் ஏமாற்ற பார்க்கிறார்கள், அவர்கள் அவர்களைத்தான் ஏமாற்றிக் கொள்கிறான் என்று ஒரு கூட்டத்தை அல்லாஹ் சொல்றான். அவங்க நம்பினதா சொல்லுவாங்க, ஆனால் அல்லாஹ்வை நம்பினதாக மறுமை நாளை நம்பினதாக சொல்லுவார்கள். அவர்கள் நம்பவில்லை என்று அல்லாஹ் அவர்களையும் சொல்றான். அப்ப கவனமா பாத்தீங்கன்னா திருக்குர்ஆன் எதை பத்தி ஆரம்பத்தில் பேசுது? மனித கல்பு. சூரத்துல் பக்கராவை எடுத்துக்கொண்டோம்னா நீண்ட ஒரு தொடரை அல்லாஹ் பார்க்கிறான். பனி இஸ்ராயீல் மனிதர்கள் வந்து ரொம்ப மோசமான கல்புக்குரியவர்கள், அவர்கள் மகளூபுகள், அல்லாஹ்வுடைய கோபத்துக்குள்ளானவர்கள். அவர்கள் திரும்ப திரும்ப தெரிந்து தெரிந்து எப்படி பாவம் செய்தார்கள் என்பதை அல்லாஹ் நமக்கு அணு அணுவா சொல்லி காட்டுகிறான். அந்த பாடம் நடத்தப்படுகிறது. சூரத்து நாச நம்ம எடுத்து பார்த்தோம்னா கடைசியா குர்ஆன்ல போய் நாச எடுத்து பார்த்தோம்னா அது வஸ்வாஸ் சம்பந்தமா பேசுது. மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூருன் நாஸ். அதாவது வஸ்வாஸ் சம்பந்தமா யாரெல்லாம் வஸ்வாசிலிருந்து பாதுகாப்பு தேடணும், இந்த கல்புல வந்து அவன் வஸ்வாசம் உண்டாக்குறான், எங்க கண்ட்ரோல்ல இல்ல, ரப்பிடம் பாதுகாப்பு தேடாட்டி நம்ம அழிஞ்சு போயிருவோம் என்ற மாதிரி அந்த ஆயத் சொல்லுது. அவ இதெல்லாம் எடுத்து பார்த்தால் திருக்குர்ஆனில் அதிகமா பேசப்படக்கூடியது கல்பு. இந்த கல்வியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தத்தான் திருக்குர்ஆன் அருளப்பட்டது. குர்ஆனுக்குள்ள ஆங்காங்கே சில விஷயங்கள் அறிவுபூர்வமான ரொம்ப அற்புதமான சில தகவல் இருந்தாலும் குர்ஆன் ஒரு விஞ்ஞான புத்தகம் அல்ல. குர்ஆனுக்குள்ள ஆபரேஷன் பண்ணுவது எப்படின்னு குர்ஆன் சொல்லாது. ஏன் சொல்லவில்லை என்று சொன்னால், இதுதான் இந்த துனியா இப்ப தேவை. எது தேவை? மனிதனுக்கு இந்த அறிவு சம்பந்தமா ஒரு பாடம் நடத்தலாம் தானே, எப்படி ஒரு மோட்டார் சைக்கிளை கண்டுபிடிக்கிறது எப்படின்னு பாடம் நடத்தலாம்னு கேட்டா அப்படி செய்யாது குர்ஆன். ஏன் செய்யவில்லை என்றால், அல்லாஹ் குர்ஆன் சூரா பக்கராவிலே அல்லாஹ் சொல்லிட்டான், மனிதனை படைச்ச உடனே மனிதனுக்கு நம்ம அறிவை கொடுத்துட்டோம். எந்த மிருகத்துக்கும் கொடுக்காத ஒரு அறிவை மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். அல்லம ஆதமுல் அஸ்மா குல்லஹா சும்மா அரலஹும் அலல் மலாயிகத்தி ஃபகால அம்பியூனி பி அஸ்மா யாவுலா இன் குன்தும் சாதிகீன். அல்லாஹ் என்ன பண்றான்? எல்லா பேர் சொற்களையும் படிச்சு கொடுத்துட்டு மலக்குமார்களையும் கூப்பிட்டுட்டு, உங்களுக்கு ஆதமே உங்களுக்கு மலக்குமார்களுக்கு ஒரு போட்டி வைக்க போறேன். என்ன போட்டி? உங்களுக்கு தெரியுமா மலக்குகளுக்கு தெரியுமா? இதான் போட்டி. என்ன? ஆதம் வர்சஸ் மலாய்க்கா, ரெண்டு பேரை நிப்பாட்டி வச்சு அம்பியூனி பி அஸ்மா யாவுலா. அல்லாஹ் சொல்ல, எனக்கு அறிவிங்க மலக்குகளே, இது பேர் என்ன, அந்த பேர் என்ன, அந்த பேர் என்ன, அந்த பேர் என்ன? மலக்குமார்கள் என்ன சொன்னாங்க? லா இல்மலனா காலு சுபஹானக், நீ பரிசுத்தமானவன். லா இல்மலனா இல்லாமா அல்லம்தனா, எங்களுக்கு அறிவு இல்லையா அல்லாஹ், எதை எங்களுக்கு படித்து தந்து அதை தவிர எங்களுக்கு இல்ல அப்படின்ட்டாங்க. நீ இன்னக்காந்தல் அலிமுல் ஹக்கீம், நீதான் ஞானமிக்கவன் யா அல்லாஹ், நீதான் அறிந்தவன் யா அல்லாஹ்னு முடிச்சிட்டாங்க. இப்ப கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷன்ல மலக்குகள்ட்ட கேட்கிறான் அல்லாஹ், எதை கேட்டேன்னு குர்ஆன்ல வரல, அல்லாஹ்க்கு தான் தெரியும் எதை கேட்டாண்டு. ஆனா பேர் சொற்கள் அஸ்மா, பேர் சொற்கள் ஏதோ ஒண்ணு காட்டி அல்லாஹ் கேட்கிறான், இது என்ன, இது என்ன, இது என்ன, இது என்னன்னு சொல்லுங்க. அவங்க சொல்லல. அடுத்தது அல்லாஹ் சொல்றான், ஃபலம்மா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டு, யா ஆதம் அம்பி உம்பி அஸ்மாயி, எனக்கு இல்ல அவங்களுக்கு சொல்லி கொடுங்கன்றான் அல்லாஹ். அம்பி ஓம் அவங்களுக்கு சொல்லுங்க இது பேர் என்னண்டு. ஃபலம்மா அம்பா உம்பி அஸ்மாயிம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதுல என்ன புரியுதுன்னா, மனித குலத்துக்கு இந்த அறிவு கொடுக்கப்பட்டாச்சு, இந்த அறிவு நிரூபிக்கப்பட்டாச்சு. இதனால் அல்லாஹ் என்ன சொல்றான்? கால அலம் குல்லக்கும் இன்னி அலமு கைப ஸமாவாத்தி வல் அர்த் வஅலமு மா துப்துன வ மா குன்தும் தக்துமூன். நான் உங்களுக்கு சொல்லலையா மலக்குகளே, எனக்கு வானம் பூமியில எல்லாமே தெரியுமண்டு, மறைஞ்சது தெரியுமண்டு, அம்புட்டும் தெரியுமென்னு சொல்லலையானா? நீங்க எதை மறைக்கிறீங்களோ அதுவும் எனக்கு தெரியும், எதை நீங்க நினைக்கிறீங்களோ அதுவும் தெரியும், எல்லாம் தெரியும் என்று சொல்லவில்லையான்னு பதில் கொடுக்கிறான். என்ன அர்த்தம்? மனுஷனை காட்டி எல்லாம் சொல்றான், மலக்குகளே இந்த மனுஷன் செய்யறது ஒவ்வொன்றும் உங்களுக்கு தெரியாது, ஒவ்வொன்றா பண்ணுவான். அந்த ஒவ்வொன்றையும் நீங்க என்ன உழப்பீங்க? இந்த மனுஷனை பார்த்துட்டு அல்லாஹ்க்கு இவ்வளவு தெரியுமா, 100 மாடி கட்டுவான், 2200 மாடி கட்டுவான், பெரிய பெரிய வாகனத்தை கண்டுபிடிப்பான். அல்லாஹ் எவ்வளவு தெரிந்தவன் என்பதை இந்த படைப்பு மூலமா நீங்க படிப்பீங்கன்றான் அல்லாஹ். இத பாருங்கன்றான். அல்லாஹ்வோட ஆற்றலை பார்க்கணும்னா இந்த மனுஷனை பாருங்க, அவனுக்கு எல்லாமே தெரியும் என்பதை பார்க்கணும்னா இதை பாருங்கன்றான். இன்றைக்கு உள்ள மனுஷன் எங்க கேட்டான்? 1 கிலோமீட்டர் வானலோகத்துல இன்னும் போகல, இன்னும் 850 மீட்டர் தான் புரூஜ் ஹலீஃபா, வானத்தை நோக்கி உள்ள பெரிய கட்டிடம். 1 கிலோமீட்டருக்கு கெட்ட போறாங்க 2025ல. யாரு? ஜித்தா. ஜித்தா டவர் 1 கிலோமீட்டருக்கு போகுது மேல. 2025ல கன்ஸ்ட்ரக்ஷன் முடியுது. துபாய் 2 கிலோமீட்டருக்கு போகுது. துபாய் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யறாங்க. 2026 உலகம் இதுவரைக்கும் 1 கிலோமீட்டர் மேல பார்த்ததே இல்லை. மேல ஏறினது, அதாவது மேல வானத்துல போறது இல்ல, ஒரு பெரிய கட்டிடம் 1 கிலோமீட்டர் கெட்டவே இல்லை. 2026ல அதாவது துபாய் டவர் என்ற பெயர்ல கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. வானத்தை நோக்கிய முதல் 2வது கிலோமீட்டர். மனுஷன் என்ன கண்டுபிடிக்கிறான்? 100 சிங்கத்தை உட்கார வச்சு 100 வருஷம் டைம் கொடுத்து இந்த ஒரு மைக்கை கண்டுபிடிக்கலாம்னு பாருங்க பாப்போம். கண்டுபிடிக்க இயலாது. அந்த சிங்கத்துடைய பல்லு கூர்மையா இருக்கும், நாமெல்லாம் அப்படி நிற்கும், குதிரை வேகமா ஓடும், யானைக்கு பெரிய பலம் இருக்கும், அதுக்கு மரத்தை உடைக்கலாம், சில வேலை செய்யலாம். ஆனா மனுஷன் பார்க்க மெல்லிசா அப்படி நிப்பான், சின்னதா நிப்பான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட அறிவு என்னன்னா, இன்னி ஜாயிலும் ஃபில் அர்லி கலீஃபான்றான் அல்லாஹ். இன்னி ஹாலிக் என்று சொல்ல, நான் படைக்க போறேன் பூமியில, பூமியில உருவாக்க போறேன்றான். கலீஃபாவை, தலைமுறைகளை, நிர்வாகிகளை உருவாக்க போறோம், பூமியை கையில கொடுக்க போறோம்ன்றான் அல்லாஹ். பூமி துறப்ப கையில கொடுத்துட்டோம்னா இதுக்கு மேல அவங்க தான் பூமியை பார்க்க போறாங்க. அப்படிப்பட்ட எதோட அல்லாஹ் அனுப்புறான். உங்களுக்கு கம்ப்ளீட்டா பூமியில எந்த மிருகத்துக்கும் கொடுக்காது, ஒரு ஞானத்தை தந்திருக்கிறேன். அதனால நீங்க இங்க பட்டன் நினைச்சீங்கன்னா அமெரிக்காவுக்கு கேட்கும், அங்க உள்ள உங்க உருவத்தை பார்ப்பான், நீங்க புதுசு புதுசா கண்டுபிடிப்பீங்கன்னு அல்லாஹ் நிரூபிச்சுட்டான். அதனால ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆன்சர் பண்ண மலக்குமார்களுக்கு ஏறாம போச்சு. அப்பதான் அல்லாஹ் சொல்ற, உங்களுக்கு தராத ஒன்று உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது, உங்களுக்கு தராத ஒன்று கொடுக்கப்பட்டிருக்குது. இப்ப வாங்க மலக்குகளே, அதாவது கால ரப்புகளில் மலாய்க்கத்தி ஜுதூலி ஆதம், ஆதத்துக்கு அவ்வளவு பேர் சஜிதாவுல உழுங்கன்றாங்க. எதுக்கு சஜிதா? அவர் ஆன்சர் பண்ணாரு, நீங்க ஆன்சர் பண்ணல. அவர் பட் பட் பட்டுன்னு சொன்னாரு. யாரு சொல்லி கொடுத்தது சொன்னாரு? அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, ஆதத்துக்கு அல்லாஹ் படிச்சு கொடுக்கறான் எல்லா பேரையும். அததான் ஆன்சர் பண்றாரு. உண்ட படிச்சு ஞாபகம் வச்சு அதை சொல்ற அளவுக்கான அறிவு கொடுக்கப்பட்டதுனால அந்த விஷயத்துல ஒட்டுமொத்த வானலோகமுமே சைதாவுல உழுவுது. அதனால குர்ஆன்ல நீங்க எப்படி வியாபாரம் பண்ணணும், நீங்க எப்படி பயிர் செய்யணும், எப்படி வெள்ளாமை பண்ணணும், எப்படி முட்டை கிடைக்கணும், எப்படி பாய்லர் கோழி, அதெல்லாம் வராது குர்ஆன்ல. அந்த கெஜமெட்டிக் போட்டாச்சு உள்ளுக்குள்ள, அது உள்ளுக்குள்ள வேலை செய்யும். நீங்க பிறந்து வந்து வயசுக்கு வர்ற நேரம் உங்களுக்கு தெரியும், 1000 ரூபாய் தந்தா 1 லட்சம் ஆக்குறது எப்படி, 1 லட்சம் தந்தா 10 லட்சம் ஆக்குறது எப்படி, எப்படி விண்வெளியை நோக்கி பயணிக்கிறது எப்படி, எப்படி பறக்கிறது, கடல்ல எப்படி பிரயாணம் பண்றது, அந்த அறிவை அல்லாஹ் தந்து அனுப்பிட்டான். அதனால 2 கிலோ இரும்பு பறக்க வைக்கிறாரு, ஆனா எத்தனாயிரம் டன் மேல பறக்குது. விமானம் கீழே இறங்குற நேரம் வேகமா ஒரு 10,000 டன் வேகமா கீழே இறங்கினா சுக்குநூறு ஆகாது. அவ்வளவு பாரமும் மெல்ல லேண்ட் ஆகுது. 35,000 ஃபீட் அவ்வளவு மேல இருந்து மெல்ல மெல்ல ரவுண்ட் அப் பண்ணி சரியா ரோதுல வந்து நின்று அது மோதாம அழகை கொண்டு வந்து நிப்பாட்டு ஒரு திறமை எல்லாம் மனுஷனை கொடுக்கிறான். எந்த மிருகத்துக்கு இல்ல. அதனால நீங்க பெட்ரோல் கண்டுபிடிப்பீங்க, நீங்க ஹைபிரிட் சிஸ்டம் கண்டுபிடிப்பீங்க. இது எல்லாம் மலக்குகளுக்கு பாடம். கால அலம் மகுல்லக்கும், ஆதம் நபி ஆன்சர் பண்ண போல அல்லாஹ் கேட்கிறா, அலம் மகுல்லக்கும், உங்களுக்கு நான் சொல்லவில்லையா? இன்னி ஆலமு கைப சமாவாத்தி வல்லார்கள், வானத்துள்ள மறைவான விஷயங்கள் அத்தனையுமே எனக்கு வானம் பூமியில உள்ள எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் என்று சொல்லவில்லையா? வாலமுமா துபுதூன வமா குந்தும் தக்துமூன், நீங்கள் வெளிப்படுத்தக்கூடியதும் மறையாட வைக்கக்கூடியது எல்லாமே எனக்கு தெரியும் என்று தெரியாதா? இந்த பாத்துக்கோ, எனக்கு எவ்வளவு தெரியுமே பாரு. இந்த மனுஷனை பாரு, அவன் சப்மரீன் நண்டுவான், என்னென்னமோ கண்டுபிடிப்பான். அவன் அறிவு எப்படி ஒர்க் பண்ணுது பாரு. அதைத்தான் ரப்புல் ஆலமீன் நிரூபிக்கிறான். அதனால குர்ஆன் என்ன சொல்லுதுன்னா, அது உங்களுக்கு தந்தத்துக்கு வானலோகத்தில் உங்களுக்கு பரிசு விழா, பெரிய விழா நடத்தி மலக்கெல்லாம் சயதாவுல விழுந்து உங்களுக்கு பாராட்டு விழா நடத்தி உங்களுக்கு ஜன்னாவையும் தந்தாச்சு. இதுக்கு மேல இப்ப எதுக்கு குர்ஆன்ல திரும்ப இன்ஜின் ரிப்பேர் பண்ணி எது சொல்லணும்? இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனை பத்தி எதுக்கு பேசணும்? திருக்குர்ஆன் அதை பேசவே இல்லை. ஆங்காங்கே இறைவேதம் என்று நிரூபிப்பதற்கு சில பாயிண்ட்களை எல்லாம் போட்டுட்டு போறான். இது மனிதனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்ல முடியாது என்பதற்கு சில விஷயங்களை சொல்றானே தவிர இதில் விலாவரியாக சயின்ஸ் இல்லை, பெருசாக இதுதான் அப்படின்னு சொல்லவே இல்லை. அல்லாஹ் எதை அல்லாஹ் சொல்றான் தெரியுமா? அடுத்து ஒரு டெஸ்ட் பண்றான். மனுஷனே, உங்களை படைச்ச நீங்க பெர்ஃபெக்ட். எதுல பெர்ஃபெக்ட்? அறிவுல. மலக்கு எதுல பெர்ஃபெக்ட் தெரியுமா? வனஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திசு லக். இறைவா, நாங்க எப்பயும் தஸ்பீஹ் நினைப்போம், நீ எங்களை படைச்சியே. சுக்கூர் செய்யற ஆட்கள் அவங்க எப்பயுமே அல்லாஹ்வோட பேசுற நேரம் அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்தி பேசுவாங்க. அதுல அவங்க பெர்ஃபெக்ட். அல்லாஹ் சொன்னதை அவங்க மாறு செய்ய மாட்டாங்க. மனுஷனுக்கு அல்லாஹ் எதை கொடுக்கிறான்? அறிவை கொடுக்கிறான். ஆனா மனுஷனுக்கு இதான் பிளஸ் பாயிண்ட காட்டியாச்சு, வீக் பாயிண்ட காட்டணுமா? உன்னை படைச்சிட்டு இதுல பிளஸ் இது மைனஸ் இதுன்னு சொல்லணும். அல்லாஹ் என்ன பண்றான்? சரி, அடுத்தது.